என்னதான் தங்கமயில் வந்துட்டு ஆரம்பத்துல இருந்து நிறைய பொய் சொல்லி சரவணனை ஏமாத்திருந்தாலும் இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் பாக்கியம் தான். பாக்கியம் தான் வந்து தங்கமயில பொய் சொல்ல வச்சாங்க அப்படிங்கிற உண்மையை எப்படியாவது தங்கமயில் வந்து சரவணனுக்கு சொல்லி புரிய வச்சுட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். வீட்ல இருந்து கிளம்புற சரவணன் வந்துட்டு வேலை பார்க்குற இடத்துல ஓனருக்கும் கூட வேலை பார்க்குறவங்களுக்குலாம் வந்து பத்திரிக்கை வைக்கணும், நான் தனியா போறதுக்கு சங்கடமா இருக்கு, அதனால தங்கமயில கூட கூப்பிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இருந்தாரு. தங்கமயிலுமே வந்துட்டு ரொம்பவே நம்பிக்கையோட சரி மாமாவுக்கு மனசு மாறிடுச்சு போல, நம்ம மேல இருந்த கோவம் எல்லாம் போயிருச்சு, வேலை விஷயத்துல நம்ம ஏமாத்துனதெல்லாம் அவர் மறந்துட்டார் போல, நம்மளை மன்னிச்சு ஏத்துக்கிட்டார் போல அப்படி சொல்லிட்டு தங்கமயிலுமே வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமா தான் சரவணன் கூட கிளம்பிக்கிட்டு இருந்தாங்க. நீங்க இவ்வளவு சீக்கிரம் மனசு மாறுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை மாமா, இதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட எந்த ஒரு பொய்யுமே சொல்ல மாட்டேன், உங்களுக்கு நான் உண்மையா தான் இருப்பேன் அப்படி சொல்லிட்டு தங்கமயில் என்னமோ சரவணன் வந்து வேலைக்கு தான் போறாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ரொம்பவே நம்பிக்கையோட சரவணன் கூட கிளம்பலாம்னு சொல்லி முடிவெடுத்து அவர் கூட கிளம்பி வந்து நின்று இருந்தாங்க. கடைசியா கிளம்ப போறப்பதான் சரவணன் வந்து தங்கமயில் கிட்ட, நான் அம்மா கிட்ட சொன்னதெல்லாம் ஒன்னும் உண்மை கிடையாது, நீ நினைக்கிற மாதிரி நம்ம ஒன்னும் வந்துட்டு நான் பத்திரிக்கை வைக்கலாம் போகல, நம்ம இப்ப போறது உங்க காலேஜுக்கு தான், இதுக்கப்புறமே வந்துட்டு நம்ம தள்ளி போட்டுக்கிட்டே இருக்க முடியாது, இன்னைக்கு நம்ம உங்க காலேஜுக்கு போயே ஆகணும், உங்ககிட்ட நான் எவ்வளவு வாட்டி சொல்லி பார்த்தேன், ஆனா நீ எந்த ஒரு ஸ்டெப்புமே எடுக்கிற மாதிரியே தெரியல, நீயுமே எந்த ஒரு ஸ்டெப் எடுக்க மாட்டேற, உங்க வீட்டையும் எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்க மாட்டாங்க, உனக்கு உன்னோட சர்டிஃபிகேட் வாங்கி கொடுக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, என் கூட கிளம்பி வா அப்படி சொல்லிட்டு சரவணன் வந்து தங்கமயில்ட்ட சொன்னதுக்கு அப்புறம் தான் தங்கமயிலுக்கு எல்லாமே புரியுது. இப்ப வீட்டுல உண்மையா சொல்லிட்டேன்னா அவங்க ஏதாவது கேள்வி கேட்பாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு வீட்டுல போய் சொல்லி நம்மளை கூட்டு போறதுக்கு முடிவு பண்ணிருப்பாரு போல. இவர் கூட போனோம்னா அதுக்கப்புறம் இவருக்கு எல்லா உண்மையுமே தெரிஞ்சிடும், என்ன நடந்தாலும் சரி இன்னைக்கு இவர் கூட போயிடவே கூடாது, காலேஜ் மட்டும் போயிட்டேன்னா மாட்டிக்குவோம் அப்படி சொல்லி யோசிக்கிற தங்கமயில் வந்துட்டு வீட்டுல அவ்வளவு வேலை இருக்குமாமா, அரசியோட கல்யாணம் வேற நெருங்கிருச்சு, வீட்டுல அவ்வளவு வேலை இருக்கு, இந்த நேரத்துல காலேஜ் போறதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயமே கிடையாது, அரசியோட கல்யாணம் முடியட்டும், அதுக்கப்புறம் பொறுமையா அந்த வேலையெல்லாம் நம்ம பாத்துக்கலாம், ஃபர்ஸ்ட் அரசியோட கல்யாண வேலையை பார்க்கலாம் வாங்க அப்படி சொல்லிட்டு தங்கமயில வந்து எப்படியாவது சரவணனை பேசி கன்வின்ஸ் பண்ணிடலாம்னு சொல்லி எவ்வளவோ தூரம் ட்ரை பண்ணி பாக்குறாங்க. நீ இருந்தாதான் அரசியோட கல்யாணம் நடக்கும்லாம் இல்ல, வீட்டுல நிறைய பேர் இருக்காங்க, அவங்க எல்லா வேலையும் பாத்துக்குவாங்க, நீ என்னோட கிளம்பி வா, ஏதோ காரணத்தை சொல்லி சமாளிக்க பார்க்காத, நீ என் கூட வந்தே ஆகணும், நீ இப்படி எல்லாம் பண்றதை பார்த்தா எனக்கு சந்தேகம் தான் அதிகமாகிட்டே இருக்கு, எனக்கு உன் மேல சந்தேகமே வரக்கூடாது, அதுக்கு இன்னைக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும், அதுக்காக தான் சொல்றேன் தங்கமயில என் கூட காலேஜுக்கு வா அப்படி சொல்லிட்டு வலுக்கட்டாயமா வந்து சரவணன் வற்புறுத்திக்கிட்டே இருக்கும். வேற வழியே இல்லாம தங்கமயில் வந்துட்டு சரவணன் கூட கிளம்புறாங்க. சரவணன் கூட பைக்ல போறப்பே வந்துட்டு ஏதோ ஏதோ சொல்லி பேசி பாக்குறாங்க. இன்னைக்கு நாள் நல்லா இல்ல அப்படி இப்படின்னு என்னெல்லாம் சொல்ல முடியுமோ எல்லாமே சொல்லி பாக்குறாங்க. நான் வேணுமே எங்க அம்மா அப்பாவோட வந்து பொறுமையா கூட வாங்கிக்கிறேன், உங்களுக்கு எதுக்கு சிரமம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு காலேஜுக்கு போற வரைக்குமே தங்கமயில் வந்து புலம்பிக்கிட்டே தான் வராங்க. ஆனா என்னதான் தங்கமயில் புலம்பிட்டு வந்தாலுமே சரவணன் வந்து அதை சுத்தமா காது கொடுத்து கேட்கற மாதிரியே தெரியல. உன்னோட சர்டிபிகேட் விஷயத்துல இதுக்கப்புறம் வேற யாருமே தலையிட வேண்டாம், இந்த பிரச்சனை இன்னைக்கு நானே முடிச்சிடறேன், நீ பேசாம அமைதியா வா, இன்னைக்கு நம்ம காலேஜுக்கு போய் தான் ஆகணும் அப்படி சொல்லிட்டு சரவணனுமே வந்து விட்டு கொடுக்குற மாதிரி தெரியல, அவருமே பிடிவாதமா தான் இருக்காரு. இதே பிடிவாதத்தோடய தங்கமயில கூப்பிட்டுக்கிட்டு சரவணன் வந்து டைரக்டா காலேஜுக்கே வந்துடுறாரு. இதுதானே உன்னோட காலேஜ், இங்க தானே சொன்னேன், வா போய் கேட்கலாம் அப்படி சொல்லி காலேஜ் வாசல்ல இருந்து தங்கமயில கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. ரொம்பவே பதட்டப்படுற தங்கமயில் வந்துட்டு உள்ள வர மாட்டேன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு உள்ள வரதுக்கு பயமா இருக்கு, நான் உள்ள வந்தேன்னா என்னை காலேஜ்ல திட்டுவாங்க, ஒரு சர்டிபிகேட் கூட பத்திரமா உன்னால வச்சுக்க முடியாதா, இவ்வளவு வயசாயிருச்சு, ஏமா அப்படி பொறுப்பு இல்லாம இருக்கிறேன்னு சொல்லி என்னை ஸ்டாஃப்லாம் சத்தம் போடுவாங்க, அதனால நான் உள்ள வரல, எனக்கு பயமா இருக்கு அப்படி சொல்லிட்டு கடைசி நிமிஷம் வரைக்கும் எப்படியாவது போராடி சரவணன் கிட்ட இருந்து தப்பிச்சலாம்னு சொல்லி தான் தங்கமயில் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி திட்டுறதுல ஒன்னும் தப்பு இல்லையே, நீ பொறுப்பு இல்லாம இருக்கிறனால தானே அவங்க திட்டுறாங்க, அவங்க அப்படி திட்டாங்கன்னா இதுக்கப்புறமா நீ பொறுப்பா இருப்பேல, அதனால வா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரவணனுமே வந்து விடுற மாதிரியே தெரியல. தங்கமயில் கையை பிடிச்சு இழுத்துட்டு இருக்காரு. அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம பேசுற தங்கமயில் வந்துட்டு இந்த காலேஜுக்கு ஸ்டாஃப்லாம் கரெக்டான நேரத்துக்கு வரவே மாட்டாங்க, அடிக்கடி லீவ் போட்டுருவாங்க. அவங்க லீவ் போட்டிருந்தாங்கன்னா என்ன பண்றது, மறுபடியுமே வந்துட்டு அவங்கள்ட்ட போயிட்டு நம்ம சும்மா கேட்டு இருந்தா கிளம்பி வரணும், தேவையில்லாத வேலை தானே. அதனால வந்துட்டு என்னைக்காவது ஃப்ரீயா இருக்கிறப்ப எங்க அம்மா அப்பா கூட வந்து நான் பொறுமையா வந்து வாங்கிக்கிறேன், உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை, நீங்க வேலைக்கு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது சரவணன் அங்க இருந்து கூட்டு போயின்னு சொல்லி தான் தங்கமயில் போராடி பாக்குறாங்க. நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் எதுவுமே நடக்காது தங்கமயில், நான் வீட்ல இருந்து கிளம்புறப்பே வந்துட்டு இங்க வேலை பார்க்குற ஸ்டாஃப்ல பேசிட்டு தான் வந்தேன். எனக்கு தெரிஞ்ச ஸ்டாஃப் ஒருத்தவங்க இங்க தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க கிட்ட எல்லா டீடைல்ஸுமே கேட்டுட்டேன், அவங்க டைரக்டா வர சொல்லிட்டாங்க. அதனால நமக்கு ஒரு பிரச்சனையுமே கிடையாது. டைரக்டா போயிட்டு அடுத்து நம்ம என்ன பண்ணணும், சர்டிபிகேட் மிஸ் ஆயிருச்சு, டூப்ளிகேட் சர்டிபிகேட் நான் ரெசிப்ட்டும் இல்ல, நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணுங்கிறது தான் கேட்க போறோம், மத்தபடி வேற எதுவுமே கேட்க போறது இல்ல. அதனால நீ பயப்படுற மாதிரி எதுவுமே நடக்காது, வா தங்கமயில் சொல்லி சரவணன் கூப்பிட்டு இருக்காரு. மறுபடியுமே பேசுற தங்கமயில் வந்துட்டு எனக்கு இந்த காலேஜுக்கும் சுத்தமா ஆகாது, இங்க இருக்க ஸ்டாஃப்லாம் என் கூட தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அதை வச்சு அவங்க ஏதாவது மறுபடியும் பிரச்சனை பண்ணி சர்டிபிகேட் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி பிரச்சனை பண்ண பார்ப்பாங்க, அதனால போக வேண்டாமே அப்படி சொல்லி தங்கமயில் வந்து கெஞ்சி பாக்குறாங்க. இதுக்கு மேல உங்ககிட்ட பேசி பிரயோஜனம் இல்ல அப்படி சொல்லி டென்ஷன் ஆகிற சரவணன் வந்துட்டு தங்கமயிலோட கையை பிடிச்சு இழுத்து வலுக்கட்டாயமா வந்து காலேஜுக்குள்ள கூட்டு போயிட்டு இருக்காரு. அழுதுகிட்டே போற தங்கமயில் வந்துட்டு சரவணனோட கையை உதறி விட்டுட்டு நான் காலேஜுக்குள்ள வரமாட்டேன் அப்படி சொல்லி அழுதுகிட்டே மறுபடியும் ரிட்டர்ன் ஓடி வந்துடுறாங்க. என்னாச்சு தங்கமயில், நீ படிச்ச காலேஜுக்கு தானே போறோம், அதுக்கு ஏன் இப்படி அழுகுற, உள்ள வந்து சர்டிபிகேட் பத்தி தானே கேட்க போறோம், ஏன் இப்படி எல்லாம் பண்ற அப்படி சொல்லி சரவணன் வந்து டென்ஷன் ஆகுறாரு. அழுதுகிட்டே பதில் எதுவுமே சொல்லாம தங்கமயில் வந்து அமைதியா தான் நின்னுட்டு இருக்காங்க. இப்படி அமைதியா இருந்தா என்ன அர்த்தம் தங்கமயில், வாயை திறந்து சொல்லு, நீ சொன்னா தானே எனக்கு என்னன்னு தெரியும், ஏன் எதுவும் பேசாம அமைதியா இருக்கிற அப்படி சொல்லி சரவணன் வந்து ரொம்பவே கோவப்பட்டு கத்த ஆரம்பிக்கிறாரு. அப்ப முழுசா எதையுமே சொல்லாம நான் படிக்கல அப்படின்னு மட்டும் தங்கமயில் சொல்றாங்க. இல்ல தங்கமயில், நீ என்ன சொல்றேனே புரியல, இந்த காலேஜ்ல படிக்கலன்னு சொல்றியா, வேற எந்த காலேஜ்ல தான் நீ படிச்ச, நீ எந்த காலேஜ்ல படிச்சிருந்தாலும் சரி அந்த காலேஜோட அட்ரஸ் சொல்லு, என்ன நடந்தாலுமே சரி, இன்னைக்கு எந்த வேலை இருந்தாலும் சரி எல்லா வேலையும் நான் தள்ளி போட்டுறேன், இன்னைக்கு நீ நானும் போய் அந்த சர்டிபிகேட் பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும், இதுக்கப்புறம் இந்த சர்டிபிகேட்னால எந்த ஒரு பிரச்சனையுமே வந்துடக்கூடாது அப்படி சொல்லிட்டு சரவணனுமே வந்துட்டு விடாப்படியா தங்கமயில பிடிச்சி கேள்வி மேல கேள்வியா கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கப்புறம் நம்ம உண்மையை மறைக்க வேண்டாம், கண்டிப்பா எல்லாமே தெரியதான் போகுது. நம்ம இந்த காலேஜ்ல படிக்கிறேன்னு சொன்னா இன்னொரு காலேஜ் சொன்னோம்னா அந்த காலேஜ் கூட்டு போயிட்டு உள்ளதான் நம்மளை கூப்பிடுவாரு, வேற வழியே இல்ல, இதுக்கப்புறம் ஏமாத்த வேணாம்னு சொல்லி முடிவெடுக்கிற தங்கமயில் வந்துட்டு அழுதுகிட்டே ஒவ்வொரு உண்மையா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி வந்து நான் இந்த காலேஜ்ல படிக்கல, ஃபர்ஸ்ட் நான் காலேஜே படிக்கல, நான் 12th வரைக்கும் தான் படிச்சிருக்கேன், நான் உங்ககிட்ட சொன்னது எல்லாமே போய், அதனாலதான் வந்துட்டு எனக்கு வேலை கிடைக்காம ஹோட்டல்ல நான் வேலைக்கு சேர்ந்திருந்தேன், நான் பண்ணது எல்லாம் தப்பு தான், என்ன மன்னிச்சிருங்க அப்படி சொல்லி ஒட்டுமொத்த உண்மையுமே தங்கமயில் உடைச்சிடுறாங்க. தங்கமயில் சொல்றது உண்மையா பொய்யான்னு கூட சரவணனால சுத்தமா நம்ப முடியல. நீ பொய் எதுவும் சொல்றியா தங்கமயில், உங்க அம்மா அப்பா தானே சொன்னாங்க நீ MA முடிச்சிருக்கிற, இங்கிலீஷ் லிட்டரேச்சர் முடிச்சிருக்க அப்படி இப்படி எல்லாம் சொன்னாங்கல்ல, அப்ப அவங்க சொன்னதெல்லாம் பொய்யா அப்படி சொல்லி கேக்குறாரு. ஆமா மாமா, அவங்க சொன்னது எல்லாமே பொய் தான், நான் பொய் சொல்லி தான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படி சொல்லி தங்கமயில் வந்து தைரியமா பேச ஆரம்பிக்கிறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்ன ஏமாத்தி கல்யாணம் பண்ணிருப்ப, எதனால இப்படி எல்லாம் பொய் சொல்லி என்ன கல்யாணம் பண்ண அப்படி சொல்லி சரவணன் கத்துறாரு. நான் டிகிரி முடிக்காதனால எனக்கு எந்த ஒரு வரனுமே செட் ஆகவே இல்ல, டிகிரி இல்லாத பொண்ணுன்னு சொல்லி நிறைய வரன் வந்து தட்டி கழிச்சுட்டே போயிருச்சு, அதனாலதான் வந்துட்டு அம்மா அப்பாவும் சேர்ந்து முடிவு பண்ணி நான் பொய்யா டிகிரி முடிச்சதா சொல்லி உங்களை நம்ப வச்சு என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அந்த உண்மையை கல்யாணத்துக்கு அப்புறமா நான் சொல்லி இருந்திருக்கணும், அது எல்லாம் என்னோட தப்பு தான், நான் அப்படி உண்மையை சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு தெரியல, அந்த பயத்துல தான் நான் வந்து எதுவுமே சொல்லல அப்படி சொல்லி தங்கமயில் வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. என்னையும் என் குடும்பத்தையும் பார்த்தா உனக்கு முட்டாள் மாதிரி தெரியுதா, உங்களுக்கு எந்த ஒரு மாப்பிளையுமே கிடைக்காததால நீ கல்யாணம் பண்றதுக்கு என்னோட வாழ்க்கை தான் கிடைச்சிச்சா, அப்ப நீ உன் குடும்பம் எல்லாரும் சேர்ந்து தானே எங்க குடும்பத்தை ஏமாத்திருக்கீங்க, எங்க குடும்பத்தை பாக்குறதுக்கு உங்க குடும்பத்துக்கு என்ன முட்டாள் மாதிரி தெரிஞ்சா, அதனால தானே இந்த உண்மையை எதுவுமே சொல்லாம இத்தனை நாளா ஏமாத்திக்கிட்டே இருந்திருக்கிற. அன்னைக்கு நான் ஹோட்டலுக்கு வந்து நீ அங்கதான் வேலை பாக்குறங்கிற உண்மையை கண்டுபிடிக்காம இருந்திருந்தா கடைசி வரைக்குமே நீ என்ன ஏமாத்தினது எனக்கு தெரியாம போயிருந்திருக்கும்ல. வீட்டுல இருக்க எல்லாருமே வந்து நீ ஆபீஸ்ல தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிற, நீ உண்மையிலேயே டிகிரி முடிச்சிருக்கேன்னு சொல்லி நம்பி தானே இருந்திருப்பாங்க.
இது எதுவுமே தெரியாம அப்பா வந்து உனக்கு ஸ்கூல்ல வேற வேலை வாங்கி கொடுத்தாரு. நீமே மட்டும் டிகிரி முடிச்சேன்னு சொல்லி போய் ஸ்கூல்ல எல்லாம் வந்து கிளாஸ் எடுத்துட்டு இருந்திருக்கிற. சப்போஸ் அவங்க மட்டும் நீ டிகிரி எல்லாம் முடிக்கல, ஏமாத்தி தான் அந்த வேலைக்கு சேர்ந்திருக்கிற, நீ சொன்னது எல்லாமே பொய் தான் அப்படிங்கிற உண்மையெல்லாம் தெரிஞ்சிருந்தா என்ன இருந்திருக்கும்? உன்னை தூக்கி ஜெயில போட்டு வந்திருப்பாங்க. உனக்கு வேலை வாங்கி கொடுத்த கொடுமைக்கு எங்க அப்பாவுமே ஜெயிலுக்கு போயிருந்திருப்பாரு. உன்னால என் ஒட்டுமொத்த குடும்பமே நடுத்தருவுக்கு வந்திருக்கும்ல அப்படி சொல்லிட்டு சரவணன் வந்து ஒட்டுமொத்தமா பிடிச்சு பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. சரவணனோட கோவத்துக்குலாம் பதில் சொல்ல முடியாம அழுதுகிட்டே தங்கமயில் வந்துட்டு இதுக்கு மேல வேற வழி இல்லைன்னு சொல்லி சரவணன் காலிலே விழுந்து கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் நீ என்ன ஆறுதல் சொன்னாலுமே அதை சுத்தமா என்னால ஏத்துக்கவே முடியாது. நீ ஆரம்பத்துல இருந்தே என்ன ஏமாத்திட்டு மட்டும் தான் இருந்திருக்கிற. உனக்கு தெரியாம நான் இது வரைக்கும் ஏதாவது பண்ணிருக்கிறேன்னா டெய்லி வேலைக்கு போயிட்டு வந்தாலுமே காலையில இருந்து நைட்டு வரைக்கும் என்ன நடச்சுங்கிறத ஒண்ணு விடாம உங்ககிட்ட சொல்லிருவேன்ல. உங்ககிட்ட இது வரைக்கும் நான் ஏதாவது ஒரு உண்மையாவது மறைச்சிருக்கிறேன்னா நீ ஏன் என்கிட்ட ஆரம்பத்துல இருந்து எல்லா உண்மையுமே மறைச்சிருக்கிற? எனக்கு உன் மேல இருந்த எல்லா நம்பிக்கையுமே போயிருச்சு. இதுக்கப்புறம் நான் உன்னை சுத்தமா நம்பவே மாட்டேன் அப்படி சொல்லிட்டு ரொம்பவே பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசி தங்கமயில் மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி பேசிட்டு தங்கமயில திரும்பி கூட பார்க்காம சரவணன் வந்து தங்கமயில காலேஜ்ல விட்டுட்டு அவர் பாட்டு கிளம்பி போயிடுறாரு. சரவணன் பின்னாடியே ஓடி வர தங்கமயில் வந்துட்டு சரவணன் வந்து கொஞ்சம் கூட திரும்பி பார்க்காம அவர் பாட்டு கிளம்பி போறதை பார்த்ததுமே தங்கமயிலுக்கு அடுத்து என்ன பண்றதுன்னே தெரியல. நம்ம அம்மா பேச்சை கேட்டுட்டு நம்ம பண்ணது எல்லாமே தப்பு தான், இதெல்லாம் என்னைக்கா ஒரு நாள் நடக்கும்னு நமக்கே தெரியும். ஆரம்பத்திலே வந்து நம்ம சரவணன் மாமா கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லி இருந்திருக்கலாம். அம்மா பேச்சை கேட்டுட்டு நம்ம உண்மையை சொல்லாம விட்டது நம்மளோட தப்பு தான். கண்டிப்பா இதுக்கப்புறம் நம்மளால அந்த வீட்டுக்கு போக முடியாது. கண்டிப்பா மாமா போய் வீட்டுல எல்லா உண்மையுமே சொல்லிடுவாரு. அதுக்கப்புறம் அத்தை மாமா மூஞ்சில நம்ம போய் எப்படி முழிக்கிறது? அவங்க வீட்டை விட்டு வெளியே விரட்டுறதுக்கு முன்னாடி நம்மளே வீட்டை விட்டு வெளியே போயிடணும் அப்படின்னு சொல்லி தங்கமயிலுமே முடிவு பண்ணிடுறாங்க. இன்னொரு பக்கம் பைக்ல கோமா வீட்டுக்கு போயிட்டு இருக்கிற சரவணன் வந்துட்டு கல்யாணம் ஆனதுல இருந்து இப்ப வரைக்கும் தங்கமயில் சொன்ன எல்லா பொய்யுமே யோசிச்சுக்கிட்டே போறாரு. தங்கமயிலோட அம்மா அப்பா தங்கமயில் சொல்லி ஒட்டுமொத்த குடும்பமே சேர்ந்து நம்மளை ஏமாத்திருக்கு. இது எதுவுமே புரியாத முட்டாளா இருந்திருக்கிறோமே. தங்கமயில் சொன்ன சின்ன சின்ன பொய்ய கூட நம்ம நம்பிக்கிட்டு இருந்திருக்கிறோம். நம்ம ஏன் இவ்வளவு முட்டாளா இருந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சரவணனுக்கு வந்து தங்கமயில் மேல பயங்கரமான கோவம் வருது. இந்த கோவத்தோட டைரக்டா சரவணன் வந்து வீட்டுக்குள்ள போயிடுறாரு. ரொம்பவே கோவமாவும் பதட்டமாவும் சரவணன் வரதை பார்த்ததுமே கோமதிக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. என்னடா நீ மட்டும் வர, பத்திரிக்கை வஸ்தியா, தங்கமயில் எங்க காணா, தங்கமயில் உன் கூட தானே வந்து தங்கமயில எங்க விட்டுட்டு வந்த அப்படின்னு சொல்லி கோமதியுமே கேக்குறாங்க. சரவணன் எதுவுமே பேசாம அழுதுகிட்டே நிக்கிறாரு. என்னடா ஆச்சு சரவணா, வாயை திறந்து சொல்லு, நீ சொன்னாதானே என்ன நடச்சுங்கிறது தெரியும். குமார் எதுவும் பிரச்சனை பண்ணிட்டானா சொல்லு அப்படி சொல்லி கோமதியுமே கேக்குறாங்க. குமார்லாம் எந்த ஒரு பிரச்சனையுமே பண்ணலாமா, இத்தனை நாளா நம்ம வச்சு தங்கமயில் தான் நம்மள ஏமாத்திருச்சு. நீங்க எல்லாம் நினைக்கிற மாதிரி நான் ஒன்னும் பத்திரிக்கை வைக்கலாம் போகல. நான் இன்னைக்கு போனது தங்கமயிலோட காலேஜுக்கு, தங்கமயிலோட சர்டிபிகேட் வாங்குறதுக்காக தங்கமயிலோட காலேஜுக்கு தான் போனேன் அப்படி சொல்லி சரவணன் சொன்னதும் கோமதிக்கு சுத்தமா எதுவுமே புரியல. நீ ஏன்டா சர்டிபிகேட் வாங்குறதுக்கு தங்கமயிலோட காலேஜுக்கு போன, இப்ப தங்கமயில் எங்க ஃபர்ஸ்ட் அதை சொல்லு அப்படி சொல்லி கோமதியுமே கேக்குறாங்க. அப்பதான் சரவணன் வந்து படிப்படியா எல்லா உண்மையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாரு. நம்ம எல்லாரும் நினைக்கிற மாதிரி தங்கமயில் வந்துட்டு ஆபீஸ்ல எல்லாம் ஒர்க் பண்ணல, தங்கமயில் வந்து ஹோட்டல்ல தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. இத்தனை நாளா எனக்கே அது தெரியல. அன்னைக்கு என் கூட வேலை பார்க்குற பையனோட வந்து தங்கமயில் வேலை பார்க்குற ஹோட்டலுக்கு சாப்பிட போயிருந்தேன். அங்க போனதுக்கு அப்புறம் தான் தங்கமயில் அங்க ஒர்க் பண்ற விஷயமே எனக்கு தெரிஞ்சு. அன்னைக்கே சத்தம் போட்டு தங்கமயில் அந்த வேலையை விட்டு நிப்பாட்டிட்டேன். ஏன் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற அப்படி சொல்லி கேட்டதுக்கு அதோட ஒரிஜினல் சர்டிபிகேட்லாம் மிஸ் ஆயிருச்சு, டூப்ளிகேட் சர்டிபிகேட் ரிசிப்ட் மட்டும் தான் இருந்துச்சு. அந்த ரிசிப்ட்டுமே நான் தொலைச்சிட்டேன், என்கிட்ட சர்டிபிகேட் சம்பந்தமா எதுவுமே கிடையாது. அதனால தான் வேற வழியே இல்லாம ஹோட்டல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். என்ன மன்னிச்சிருங்க, இதை தாண்டி நான் வேற எந்த பொய்யுமே உங்ககிட்ட சொன்னதே இல்ல, உங்ககிட்ட நான் எந்த ஒரு உண்மையுமே மறைச்சதே இல்ல அப்படி சொல்லிட்டு தங்கமயில் வந்து என்கிட்ட சொல்லுச்சு. சரி, இதுக்கப்புறம் நம்ம தங்கமயிலுக்கு கஷ்டத்தை கொடுக்க வேண்டாம், அந்த வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்லிட்டு நானா தான் தங்கமயில் அந்த வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்லி வீட்டுல இருக்க சொன்னேன். சரி, இன்னைக்கு ஃப்ரீயா இருக்கிறோம், தங்கமயில கூப்பிட்டு போயிட்டு தங்கமயிலோட காலேஜ்ல டூப்ளிகேட் சர்டிபிகேட் ரெடி பண்றதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணலாம்னு சொல்லிட்டு உங்ககிட்ட பொய்ய சொல்லிட்டு தங்கமயில கூப்பிட்டு காலேஜுக்கு போனேன். அங்க போனதுக்கு அப்புறம் தான் தங்கமயில் எல்லா உண்மையுமே என்கிட்ட சொல்லுச்சு. நம்ம எல்லாம் நினைச்ச மாதிரி தங்கமயில் ஒன்னும் டிகிரி எல்லாம் முடிக்கல, தங்கமயில் வந்து 12th வரைக்கும் தான் முடிச்சிருக்குது.
தங்கமயில அவங்க அம்மா அப்பாவும் சேர்ந்து பொய் சொல்லி தங்கமயில் டிகிரி எல்லாம் முடிச்சிருக்கிறதா ஏமாத்தி நம்ம கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. இது எதுவுமே புரியாத முட்டாளா நான் ஏமாந்துருக்கிறேன். இன்னைக்கு தங்கமயிலே அது வாயால எல்லா உண்மையும் சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சு நம்ம எல்லாருமே நம்பி ஏமாந்துட்டோமா அப்படி சொல்லி சரவணன் எல்லா உண்மையுமே கோமதி கிட்ட சொல்லிடுறாரு. சரவணன் சொல்றதெல்லாம் கேட்டு இன்னொரு பக்கம் மீனாராஜி ரெண்டு பேருமே ரொம்பவே சாக்காயிடுறாங்க. இவங்க நகை விஷயத்துல மட்டும் தான் பொய் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தா கடைசியில படிப்பு விஷயத்திலையும் பொய் சொல்லியிருக்காங்களா, இன்னும் அவங்க என்னெல்லாம் உண்மையை மறைச்சிருக்காங்கன்னே தெரியல அப்படி சொல்லி மீனாராஜி ரெண்டு பேருமே குழம்பி போய் நின்னுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அழுதுகிட்டே தங்கமயில் வந்துட்டு அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. நான் ஆரம்பத்துல எல்லா உண்மையுமே அவர்கிட்ட சொல்லியிருந்திருப்பேன், இல்லைன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி நான் இதுதான் இப்படிதான் இருப்பேன் அப்படிங்கிற விஷயத்தையா சொல்லியிருந்திருப்பேன். கடைசி வரைக்கும் எந்த ஒரு உண்மையுமே சொல்ல விடாம எந்த பிரச்சனை வந்தாலும் பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்னு சொல்லி என்னை பெரிய பிரச்சனையில மாட்டி விட்டுட்டு இன்னைக்கு நான் நடு ரோட்ல நிக்கிறேன், என்னை அவர் காலேஜ்ல விட்டுட்டு போயிட்டாரு, நான் அடுத்து எங்க போறதுனே தெரியாம நின்னுட்டு இருக்கிறேன் அப்படி சொல்லி தங்கமயில் வந்து அவங்க அம்மாட்ட அழுதுட்டு இருக்காங்க. நீ இன்னும் கவலைப்படாத தங்கமயில, நான் இப்பயே வந்து உங்க வீட்டுக்கு கிளம்பி போறேன், உங்க மாமனார்கிட்டயும் மாமியார்கிட்டயும் நாங்க போய் பேசிக்கிறோம் அப்படி சொல்லி பாக்கியம் வந்து தங்கமயிலுக்கு ஆறுதல் சொல்லிட்டு ரொம்ப அவசர அவசரமா வந்து அவங்களுமே பாண்டியன் வீட்டு கிளம்பி வந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் கோமதியுமே வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே பாண்டியனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. பாண்டியனுமே பத்திரத்தோட கிளம்பி அவருமே வீட்டுக்கு வந்துடுறாரு. அப்ப பாக்கியத்தை பார்த்ததுமே பாண்டியனுக்கு பயங்கரமான கோவம் வருது. சரவணன் சொல்றதெல்லாம் உண்மைதானா, உங்க பொண்ணு டிகிரி முடிக்கல, நீங்க ஏமாத்தி தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்களா, வாயத்திலிருந்து பதில் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து டைரக்டா பாக்கியத்தை மிரட்ட ஆரம்பிச்சிட்டாரு. பாக்கியத்துக்கு பாண்டியனோட கேள்விக்கெல்லாம் என்ன பதில் சொல்றதுனே தெரியாம நடுங்கி போய் நின்னுட்டு இருக்காங்க. அப்ப முன்னாடி வர மீனா வந்து இதுக்கப்புறமும் இவங்களை பத்தின உண்மையெல்லாம் சொல்லாம விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் இவங்க இன்னுமே நம்ம குடும்பத்தை ஏமாத்திருவாங்க அப்படி சொல்லிட்டு தங்கமயிலக்கா வச்சிருக்க நகை எல்லாமே கவரிங் தான், அந்த விஷயம் எங்களுக்கு இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் தெரிய வந்துச்சு. தங்கமயிலோட அம்மா அப்பா கேட்டுக்கிட்டனால தான் அந்த உண்மையை நாங்க வேற யாருக்கிட்டுமே சொல்லவே இல்ல, உண்மையை மறைச்சதுக்காக எங்களை மன்னிச்சிருங்க மாமா, அக்காவோட வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் நாங்க இந்த உண்மையெல்லாம் சொல்லவே இல்ல. தங்கமயில அக்கா கிட்ட இருக்கிற நகையுமே வந்து கவரிங் தான், கடைசியில இப்ப பார்த்தாங்கன்னா அவங்க டிகிரியுமே முடிக்கல, இவங்க வீட்டாளர் சொன்னது எல்லாமே பொய் தான் அப்படி சொல்லி மீனாவுமே வந்து அவங்க பங்குக்கு ஒட்டுமொத்த உண்மையுமே உடைச்சிடுறாங்க. இப்படி தங்கமயில் பத்தின ஒவ்வொரு உண்மையா படிப்படியா வெளியே வரதை பார்த்ததுமே ஒட்டுமொத்த பாண்டியன் குடும்பமே சாக்காய் போய் நின்னுட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த தங்கமயில் சரவணன் பிரச்சனையில பாண்டியன் எப்படியா தலையிட்டு இதுக்கப்புறமா வந்து இந்த பாக்கியத்தை கண்டிச்சு வச்சு தங்கமயில் வந்துட்டு அவங்க அம்மா பேச்சை கேட்டு நடக்காம சரவணனுக்கு உண்மையா இருந்தாலே வீட்டுல பாதி பிரச்சனை முடிவுக்கு வந்துருன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.